ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம். அப்பன் முருகன் அருளால் அனைவருக்கும் சகல செல்வங்களும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. வாரம் ஏழு நாட்கள், ஏழு நாட்களுக்கு ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு ஸ்லோகம் உண்டு. அதை நாம் செவ்வாய்க்கிழமை சொல்ல வேண்டிய ஸ்லோக ஸ்லோகமாகவும் சொல்லலாம், மந்திரமாகவும் சொல்லலாம். இந்த ஸ்லோகம் பெயர் பெற்றது அப்பன் பழனிமலைக்கு ரொம்ப விசேஷமான ஸ்லோகமாக இது சொல்லப்படுகிறது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் குகனே சண்முகனே. இதை நம்ம மந்திரமாக சொல்ல சொல்ல உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் குகனே, குருவாய் அருள்வாய் குகனே. சண்முகனே வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால அதில் சண்முகனே நான் சேர்த்து சொல்லுவேன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் குகனே சண்முகனே, குருவாய் அருள்வாய் குகனே சண்முகனே. உருவமாகவும் அருவமாகவும் முருகன் விளங்குவார். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் அருள்வாய் குகனே சண்முகனே. நமக்கு வாழ்வாங்கு வாழறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு இடம் வேணும், அதுக்கப்புறம் ஒரு வீடு கட்டணும், அதில் குடும்பம்னு ஒரு இல்லம் அமைச்சு நம்ம குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கணும், சகல செல்வங்களும் கிடைக்கணும். அப்படி கிடைக்கணும் அப்படின்னு சொல்ல இந்த ஸ்லோகம் சக்தி வாய்ந்த ஸ்லோகம். முருகனுக்கு செவ்வாய்க்கிழமை சொல்ல வேண்டிய ஸ்லோகம். மங்கள் மங்களவாரம்னுவாங்க. மங்கள்னா செவ்வாய். செவ்வாயை வந்து எந்த அளவுக்கு நம்ம வணங்குறோமோ அந்த அளவுக்கு எல்லாமே நமக்கு வந்து சேர்ந்துடும். வீடு, மனை, பேர், புகழ் எல்லாம், அதிகாரம், ஆற்றல், தைரியம் எல்லாமே வந்து சேரும்போது செவ்வாய் தான் முன்னின்று வழிநடத்துவார். அப்பொழுது முருகன் அருள் அனைத்து செல்வங்களையும் கொடுத்து சகல செல்வங்களோடையும் நம் இல்லத்தில் இல்லம் நல்லில்லமாகவும் நல் குடும்பமாகவும் நமக்கு அப்பன் அருள் பாலிக்கின்றார். அதனால் இதை ஸ்லோகமாகவும் சொல்லலாம், மந்திரமாகவும் சொல்லலாம். இந்த வாய்ப்பு கொடுக்க கிடைத்ததற்கு அப்பனுடைய முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்க நான் மனதார வேண்டிக் கொண்டு அப்பனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா, அனைவரும் வாழ வைக்கும் கந்த கடவுளுக்கு அரோகரா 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 அரோகரா. வாழ்க வளமுடன் அனைவரும். வணக்கம்.